Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ் செய்யுளும் அதன் ஆசிரியர் பெயரும் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, தமிழ் மொழி வாழ்த்து. தமிழ் மொழி வாழ்த்தை எழுதியவர் பாரதியார். அவருடைய இயற்பெயர் வந்து சி சுப்பிரமணிய பாரதியார். ஓடை, ஓடைங்கிறது தொடுவானம்ங்கிற நூலில் இருந்து எடுக்கப்பட்ட நமக்கு பாடப்பகுதியில கொடுத்திருக்காங்க. தொடுவானம்ங்கிறது நூலின் பெயர், அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஓடை அப்படிங்கிறது ஒரு தொகுப்பு. அதை எழுதியவர் வாணிதாசன். தொடுவானம் எழுதியவர் யாரு? வாணிதாசன். வாணிதாசனுடைய சிறப்பு பெயர் என்னன்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த். இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. வாணிதாசனின் சிறப்பு பெயர் என்ன? தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த். தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த்னு கொடுத்து உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க வாணிதாசனை சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, கோணக்காத்து பாட்டு. அதை எழுதியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். நான் அடுத்து பாருங்க, நோயும் மருந்தும். நோயும் மருந்தும்ங்கிறது நமக்கு நீலகேசி பாடல்ல இருந்து எடுக்கப்பட்டது. அது வந்து நீலகேசி பாடல் வந்து பத்து சருக்கங்களை உடையதுமா. சருக்கம் அப்படின்னா காதை, காண்டம், ஆஹ், தாழிசை இப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சருக்கம். நீலகேசி பாடல் பத்து சருக்கங்களை உடையது. வருமுன் காப்போம். இதன் ஆசிரியர் தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் இவருடைய சிறப்பு பெயர் வந்து கவிமணி. அடுத்து கல்வி அழகே அழகு. கல்வி அழகே அழகுங்கிறது நீதிநெறி விளக்கத்துல பதிமூணாவது பாடல் வந்து நமக்கு பாடப்புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. இப்ப நீதிநெறி விளக்கத்தை எழுதியவர், இந்த கல்வி அழகே அழகை எழுதியவர் யாரு? குமர குருபரர். இப்ப நீதிநெறி விளக்கம் வந்து நூத்தி ரெண்டு வெண்பாக்களை உடையது. நூத்தி ரெண்டு வெண்பாக்களை உடையது. அடுத்து புத்தியை தீட்டு. புத்தியை தீட்டு எழுதியவர் ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு. அடுத்து பாருங்க, உயிர் குணங்கள். உயிர் குணங்களை எழுதியவர் இறையரசன். இவருடைய இயற்பெயர் சே சேசுராசா. நல்லா பாத்துங்க, சே சேசு ராசா. அடுத்து திருக்கேதாரம். திருக்கேதாரம்ங்கிறது தேவாரத்தில் உள்ள ஒரு பாடல்மா. இதுதான் நமக்கு இந்த திருக்கேதாரம் தான் நமக்கு பாட புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. இப்ப தேவாரத்தை இயற்றியவர்கள் மூணு பேர். அது யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இப்போ சுந்தரர் தான் திருக்கேதாரத்தை இயற்றியவர். திருக்கேதாரத்தை எழுதியவர் யாரு? சுந்தரர். சுந்தரருக்கு சிறப்பு பெயர்கள் வந்து நம்பி ஆரூரர், தம்பிரான் தோழர். இந்த தம்பிரான் தோழருங்கிறது நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்கறாங்க, நல்லா பாத்துங்க. சுந்தரரின் சிறப்பு பெயர் தம்பிரான் தோழர். தம்பிரான் தோழர் அப்படின்னு கொடுத்து நாலு பேர் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க சுந்தரர்னு எழுதணும். சுந்தரரின் சிறப்பு பெயர்னு கேட்டாலும் இந்த ரெண்டு பேரும் நல்லா படிச்சு வச்சுங்க.
அடுத்து பாருமா, அடுத்து தேவாரத்தை வந்து தொகுத்தவர். நல்லா பாத்துங்க, தேவாரத்தை எழுதியவங்க இவங்க மூணு பேரும். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. திரு தே ஆதாரம், தே கூட்டல் ஆதாரம், அதாவது ஆரம், சாரிமா தேவாரம் இருக்கு இல்லையா, தேவாரத்தை பிரிச்சா எப்படி பிரிப்போம்? தே கூட்டல் ஆரம்னு பிரிப்போம். இப்ப ஆரம்னா என்ன? மாலைன்னு சொல்லுவோம். தேனா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை, இறைவனுக்கு சூட்டப்படும் மாலைன்னு பொருள்படும். இது பொருள்ல கேட்பாங்க. தே கூட்டல் வாரம்னு கொடுத்திருந்தாங்கன்னா இனிய இசை பொருந்திய பாடல், இனிய இசை பொருந்திய பாடல். தே கூட்டல் ஆரம்னா படிச்சீங்க, தே கூட்டல் வாரம்னாலும் அதுக்கு வேற பொருள். அடுத்த பாடல் பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுதல் வந்து நமக்கு கலித்தொகையிலிருந்து எடுக்கப்பட்டது. கலித்தொகை எழுதியவர் யாரு? இதுல வந்து கலித்தொகை நமக்கு கொடுத்திருக்க பாடறிந்து ஒழுகுதலை எழுதியவர் உம் தொகுத்தவர்மா, எழுதியவர் கிடையாது, தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். அதை தொகுத்தவர் நல்லந்துவனார். ஏன்னா இது ஐந்து கலிக்கும் ஐந்து திணை இருக்கு இல்லையா, அந்த ஐந்து திணையும் வச்சு களி எழுதியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே தொகுத்தவர் நல்லந்துவனார். நூத்தி ஐம்பது பாடல்கள் மொத்தமா கலித்தொகையில எத்தனை பாடல் இருக்கு? நூத்தி ஐம்பது பாடல்கள் உள்ளன. இப்ப பாருங்க, குறிஞ்சி களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி என ஐந்து பிரிவுகளை உடையது. அதுல இந்த நெய்தற்களியை தான் நம்ம நல்லந்துவனார் எழுதியிருக்கார். நெய்தற்களியை எழுதியவர் யாரு? நல்லந்துவனார். ஆக இந்த ஐந்துமே தொகுத்தவர் நல்லந்துவனார். அடுத்து பாருங்க, வளம் பெருக. வளம் பெருகங்கிறது தகடூர் யாத்திரையிலிருந்து எடுக்கப்பட்டது நம்ம பாட புத்தகத்துக்காக. இப்ப தகடூர் அப்படிங்கிறது இப்போ உள்ள தர்மபுரி. இதுவும் உங்களுக்கு ஒரு ஒன் மார்க்ல கேட்பாங்க. தகடூர் அப்படிங்கிறது இப்ப தர்மபுரின்னு அழைக்கப்படுது இல்லையா, அதுதான் அப்ப தகடூர். படைவேழம், படைவேழம்ங்கிறது நமக்கு கலிங்கத்து பரணியிலிருந்து எடுக்கப்பட்டது. படைவேழம்ங்கிற தலைப்பு கலிங்கத்து பரணியில் எடுக்கப்பட்டது. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யாரு? ஜெயங்கொண்டார். இப்ப பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ரெண்டுமே நல்லா பாத்துக்குங்க. ஜெயங்கொண்டாரை புகழ்ந்து பாடிருப்பாங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார், பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். யார? செயங்கொண்டாரை. பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். அடுத்து பாருங்க, கலிங்கத்து பரணியை கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி, நல்லா படிச்சு வச்சிங்க, தென் தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார்.
இது நல்லா கவனிச்சிங்க. இது அதாவது ஜெயங்கொண்டார என்னன்னு பாராட்டி இருக்காரு? பலப்பட்டறை சொக்கநாத புலவர் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு பாடி பாராட்டி இருக்காரு. இங்க கலிங்கத்து பரணி நூலை தென் தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்த கூத்தர் புகழ்ந்துள்ளார். ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இப்போ இதுல வந்து இந்த கலிங்கத்து பரணியில மொத்தம் எத்தனை பாடல்கள்? ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாழிசைகள் உள்ளன. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாழிசைகள் உள்ளன. அடுத்து பாருங்க, விடுதலை திருநாள். விடுதலை திருநாளை எழுதியவர் மீரா. மீராவின் இயற்பெயர் மீ ராசேந்திரன். மீராவின் இயற்பெயர் மீ ராசேந்திரன். அடுத்து மெய்ஞான ஒளி என்ற நூலை எழுதியவர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். இளைய தோழனுக்கு என்ற நூலை எழுதியவர் மு மேத்தா. அவ்வளவுதான், நல்லா படிச்சீங்க. இப்போ உங்களுக்கு நான் ஏற்கனவே பத்தாம் வகுப்பு நூல் ஆசிரியர் பெயர் போட்டிருக்கேன், ஒன்பதாம் வகுப்பு நூல் ஆசிரியர் பெயர் போட்டிருக்கேன், இப்போ எட்டாம் வகுப்பு நூல் ஆசிரியர் பெயரும் போட்டிருக்கேன். நிறைய உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான எல்லா இலக்கண குறிப்பு, இலக்கணங்கள் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நம்ம வீடியோ இது வரைக்கும் பார்க்கலன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட் தமிழ் நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் தமிழில் பாருங்க. பார்த்து படிச்சுட்டு அடுத்து இதை படிச்சிங்க, எட்டாம் வகுப்பும் படிங்க. Thank you, all the best.